om namah shivaya. இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே பாவங்கள் குறையக்கூடும். அப்படி இருக்கையில் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து om namah shivaya மந்திரத்தை உச்சரித்தால் ஜென்ம ஜென்மமாக நம்மை தொடர்ந்து வரும் பாவங்கள் அனைத்தும் கரையக்கூடும் என்பது ஆன்மீகவாதிகளின் கருத்து. கேட்டதும் தாமதிக்காமல் வரத்தை கொடுப்பவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானின் திருவிளையாடல்கள் சிலவற்றை கதைகளாகவும் சொற்பொழிவாகவும் இன்று வரை நாம் கேட்டு வருகிறோம். அதன்படி மகா சிவராத்திரியின் மகிமையையும் அது ஏன் கொண்டாடப்படுகிறது என்பதையும் பார்க்கலாம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெறுவதற்காக மேருமலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் வைத்து பாற்கடலை கடைந்த சமயம் வாசுகி பாம்பானது ஆலகால விஷத்தை கக்கியது. விஷமானது பாற்கடலில் விழுந்தால் அமிர்தமும் விஷமாகுமல்லவா? அதனால் தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமானிடம் தங்களை ஆலகால விஷத்திலிருந்து காப்பாற்றுங்கள் என்று வேண்டினார்களாம். சிவபெருமான் சிறிதும் யோசிக்காமல் அனைவரையும் காப்பாற்ற நினைத்து ஆலகால விஷத்தை விழுங்கிவிட்டார். அருகில் இருந்த பார்வதி தேவியோ சிவபெருமானை காப்பாற்றிட நினைத்து சிவபெருமானின் தொண்டையை பாம்பாலேயே கட்டி ஆலகால விஷமானது சிவபெருமானின் உடலில் கலக்காமல் பார்த்து கொண்டாராம். அதனால் ஆலகால விஷம் சிவபெருமானின் தொண்டையிலேயே தங்கிவிட்டதாம். இதனால் சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற பெயரும் ஏற்பட்டது. இருந்தாலும் விழுங்கிய ஆலகால விஷத்தினால் சிவபெருமான் உடல் முழுவதும் அதீத வெப்பம் ஏற்பட்டதால் அந்த வெப்பத்தை தணிப்பதற்காக அன்று இரவு முழுவதும் அவருக்கு அபிஷேகங்கள் நடத்தி அவரது உடல் சூட்டினை தணித்தனராம். இந்த சம்பவமானது மகா சிவராத்திரி அன்று நடந்ததால் ஒவ்வொரு மகா சிவராத்திரி அன்றும் சிவனுக்கு நான்கு கால அபிஷேகங்கள் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன என்று கூறப்படுகிறது. இப்படி தனது அடியவர்களுக்காக ஆலகால விஷத்தையே உட்கொண்ட சிவபெருமானின் திருநாமத்தை சிவராத்திரி அன்று உச்சரித்தால் நமது பாவங்கள் அனைத்தும் பனிபோல் விலகிவிடும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. om namah shivaya.